ஸோ கொத்தாரி 1958இல் வந்து எஸ்எஸ்பி ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போவுமே வந்து காமராஜ் நாடாரும் மொரார்ஜி தேசாய் இனாக்ரேட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கும் அந்த ஃபேக்ட்ரி இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 70 80 வருஷம் ஃபார்மரோட இந்த கம்பெனி கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் வந்து கொத்தாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஃபர்டிலைசர் கம்பெனியாக இன்னும் போகல. ப்ராடக்ட் வைஸ் பிராண்ட் பெரிய லெவலில் போயிருக்கு. ப்ராடக்ட் வைஸ் இப்போ தான் நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பர்டிகுலர் இன்னைக்கு உள்ள ப்ராடக்ட் லான்ச்சும் இந்த வெஹிக்கிளும் இந்த ட்ரோனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கைண்டுன்னு நான் சொல்வேன். யாரும் இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணதில்லை. ஏன்னா எல்லாரும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஜென்செட் எடுத்துகிட்டு ஒரு ட்ரோன் எடுத்துகிட்டு போய் ஒரு காரில் போய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஃபர்டிலைசரும் இருக்கும், லிக்விட் ஃபர்டிலைசரும் இருக்கும், ஜெனரேட்டரும் இருக்கும், ட்ரோனும் இருக்கும். இது மொத்தமாக ஒரு பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டி போயிடுச்சுன்னு சொன்னால் பவர் இல்லைனாலும் it can be operated, battery charge பண்ணியிருக்கலாம். எல்லா விதமான ஃபர்டிலைசரும் அதில் அவைலபிளாக இருக்கும். எந்த விதமான பூச்சி மருந்து தேவை இருந்தாலும் அந்த மருந்து அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் ஒரு பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணது முதல் வண்டி வெஹிக்கிள் தான். இது வந்து இன்ட்ரோடக்ஷனுக்காக சென்னையில் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு பெரிய டீலர் மீட் வச்சு நாங்கள் மதுரையில் பண்ணுறதா இருந்தோம். பட் எங்களுக்கு இப்போ சீசன் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும். நிறைய எக்ஸ்பேன்ஷன்னால அதை ஆர்கனைஸ் பண்ண முடியல. ஏன்னா எங்கள் டீலர் ரொம்ப பெரிய நெட்வொர்க். நாங்கள் கூப்பிட்டா 10,000 டீலர் வந்துடுவாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாரையும் கூப்பிடணும். நாங்கள் அப்படி கூப்பிடாம பண்ணால் முறையாக இருக்காதனால சென்னையில் வச்சு கார்பரேட் ஆஃபீஸில் லான்ச் பண்ணிட்டோம். கொத்தாரி இப்போ வந்து drone training centre licence government of இந்தியாவில் வாங்கியிருக்கோம். மதுரையில் கொத்தாரி பப்ளிக் ஸ்கூலில் அதை ஆரம்பிச்சிட்டோம். நிறைய ட்ரோன் பைலட்ஸ்ன்றவங்க வந்து ட்ரோன் ஆப்ரேட் பண்ணக்கூடிய டிரைவர்ஸ், அவங்கள நாங்கள் நிறைய ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நிறைய பேர் ட்ரைனிங் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு இருக்குது. அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எங்களை அங்கீகரிச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நாங்கள் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்டிலைசரும் ட்ரோனையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான முக்கிய காரணம் என்னென்னா, நான் முதல்ல ஒரு இங்கிலீஷ் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். ட்ரோன் வந்து ஃப்யூச்சர் ஆகுது. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் போய் ஃபீல்டில் இன்றைக்கி வேலை செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால ட்ரோனுன்னு வரும்போது எக்கனாமிக்காகவும் இருக்கும். ரொம்ப எக்கனாமிக்ன்றது ரொம்ப கம்மி விலையில நம்மளால் வந்து உரமை வந்து துளிக்க முடியும், லிக்விட் ஃபர்டிலைசரை ஸ்ப்ரே பண்ண முடியும். அந்த கான்செப்ட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த ஒரு நியூ மாடல் கான்செப்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகும். இப்போ இது வந்து சென்னையில் மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து இது மெயினாக வந்து விவசாயம் இருக்கிறது எல்லாமே வந்து மற்ற பகுதி தான். சென்னையை விட்டு மற்ற பகுதியில் தான் விவசாயம் இருக்குது. எல்லா கிராமத்துக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் இத்தனை வண்டின்னு சொல்லி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருப்போம்.
இந்த ஒரு வருஷ பீரியடில் நாங்கள் ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். வச்சு எல்லா எங்களுடைய கோல் என்னென்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, நாங்கள் ஆல்ரெடி கொத்தாரி சவுத் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் அவைலபிளாக இருக்கோம். எல்லா ஊர்லேயும் மிக்சர் போட்டிருக்கோம். எல்லா ஊர்லேயும் எங்கள் டீலர் இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் அந்தந்த மொழியில் குதிரை ஃபேமஸாக இருக்குது. எங்கள் பிராண்டை சொன்னால் என் நம்பிக்கை, ஃபார்மருக்கு 70-80 வருஷம் இந்த பிராண்டோட ட்ராவல் பண்ணதுனால ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி. விவசாயி அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ குதிரை பிராண்டில் அவங்களுக்கு நிறைய நம்பிக்கை உருவாயிருக்கு. அந்த நம்பிக்கையின் பேரில் அவங்களுக்கு இன்னும் நாங்கள் வந்து உறுதியான பொருளையும் தரமான பொருளை உரத்தையும் அதை வந்து எளிமையான முறையிலையும் அவங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுன்றதுக்காக தான் அந்த ட்ரோன் சிஸ்டத்தை நாங்கள் லான்ச் பண்ணோம். எங்களுடைய ஃபர்டிலைசர் டிவிஷன் ரொம்ப கஷ்டமாக கடுமையாக உழைச்சிருக்காங்க. எங்கள் ட்ரோன் டிவிஷனும் வந்து நிறைய உழைச்சிருக்காங்க. நாங்கள் ஆல்ரெடி ட்ரோனில் வந்து சென்னை போலீஸுக்கு ஒரு ட்ரோன் ஸ்டேஷன் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ ட்ரோனில் எங்களை நிறைய சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரோனில் நிறைய எக்ஸ்பர்டைஸ் எங்களுக்கு இருக்குது. அதனால ஃபர்டிலைசரில் ட்ரோனை கொண்டு வரணுன்றது எங்களோட குறிக்கோளாக இருந்தது. நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். சீக்கிரமாக 100% வந்து இந்தியாவிலே தயாரிக்கக்கூடிய ட்ரோன் மேனுஃபேக்சரிங்கும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ப்ராடக்ட்டையும் டிபெண்டாக இல்லாமல் நாங்களே தன்னிறைவு பெற மாதிரி ஒரு நிறுவனமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நாங்களே ட்ரோனும் தயாரிக்கிறோம், நாங்களே உரத்தையும் தயாரிக்கிறோம், நாங்கள் டைரக்டாக ஃபார்மர் கொண்டு போய் சேர்க்கிறோம். இந்த பலன் வந்து விவசாயிக்கு கிடைச்சிரும். ஏன்னா அந்த காஸ்ட் கம்மியாக போய் விவசாயிக்கு அந்த விலையில கிடைக்கும், பொருளும் தரமான பொருள் கிடைக்கும். ஒரு கார்பரேட் நிறுவனம் 70-80 வருஷம் அவங்க கூட ஒர்க் பண்ண நிறுவனம் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், உரத்துல வந்து தரம் இருக்கும். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நாங்கள் இன்னைக்கு இதை லான்ச் பண்ணிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். என்ன காரணம்னா, இதுக்காக நாங்கள் இன்னைக்கு லான்ச்ன்றது இன்னைக்கு நடக்குது. இதுக்கு பின்னாடி எல்லாரோட உழைப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அவர் அட்வைசர் சாரோட உழைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கார்த்திகேயன் உழைச்சிருக்காரு. எங்க டீம் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க ரொம்ப. அதனால இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நாள் கொத்தாரிக்கு. இதுல இப்ப நீங்க இன்னும் மேலும் மேலும் நிறைய வளர்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பீங்க. இதை உங்களுக்கு இந்த தருணத்து மூலமா சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.